Vijay 69ஓட அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகிட்டே இருக்கு. அட் the same time ஷூட்டிங்கும் தள்ளி போட்டிருக்காங்க. என்ன காரணம்?
அதோட கண்டென்ட் அப்படி, அது ஒரு அரசியல் கண்டென்ட்டாக வரப்போகுது. இல்லை, அனிருத்தை பொறுத்தளவுக்கு ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணுவார். அனிருத்தை வந்து ஒரே அடியாக அடடா என்னையா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற இடத்துலலாம் அவர் இல்லை.
dhanush அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்கிட்டே இருக்காரு.
ஒரு சரியான விவாதத்துக்கு நீங்கள் பதில் சொல்லணும். இவருடைய இமேஜை மேலும் டேமேஜ் ஆக்குற மாதிரி அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருந்தால் அது பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னும் அவங்க அசிங்கப்படுத்துவாங்க.
இப்போ மாணவர்களுக்கான ஒரு விழா ஒன்று நடத்தும் போது vijay மேலே நிறைய கான்ட்ரவர்சி டாபிக் வந்துருக்கு.
எனக்கு தெரிஞ்சுங்க, vijay மாதிரி ஒரு பெரிய ஹீரோ இவ்வளவு மாணவர்கள் மாணவிகளை திரட்டி ஒரு நிகழ்ச்சியை செய்கிறாருன்னா இவ்வளவு நேர்த்தியாக செஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி இந்த மாணவ மாணவிகளை அவர் வந்து அந்த தோளில் கை போடுறதெல்லாம் எந்த விகல்பமும் இல்லாமல் தான் இருந்துச்சு. அந்த தோல்லேருந்து கையெடுத்து பக்கத்தில் கையை பிடிச்சிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. அது வந்து இப்போ கையை தள்ளி உள்ள அப்படி தள்ளியெல்லாம் நிற்கல.
இப்போ கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானை தவிர்த்து அனிருத்தை இந்த படத்தில் கமிட் பண்ணதில் ஒரு முழு மனதோட ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் இல்லை?
இல்லைங்க, எப்போவுமே ஏஆர் ரஹ்மான் சங்கர் காம்பினேஷனுங்கிறது சிறப்பாக இருக்கும். அது வந்து பல ரசிகர்கள் கூட இந்த காம்பினேஷன் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒருவேளை படத்தில் அனிருத் வந்து இந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கெல்லாம் பிரமாதப்படுத்தியிருக்காரா என்னவோ நமக்கு தெரியாது. நம்ம வெறும் பாடல்களை மட்டும் கேட்டுட்டு இது சரியில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். பட்டு தெரியல, அது நம்ம படம் பார்க்காம எதையுமே நம்ம சொல்ல முடியாது. பட் படம் பார்த்தவர்களுக்கு என்ன விமர்சனம் இருக்குங்கிறது ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன்னா இப்போ வெளியில் வந்து படத்தை உயர்வாக சொன்னவங்கள தான் நான் பார்க்குறேன். படம் அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குன்னு தான் பல பேர் சொல்கிறாங்க. அனிருத் மியூசிக் நல்லா இல்லைன்னு யாரும் தனியாக சொல்லலை. அப்போ படத்தோடு சேர்ந்து இந்த மியூசிக்கும் நல்லா இருக்குன்னு தான் நாம் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
இந்த வெளிப்படையான ஒரு பேச்சுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா விக்ரம் படத்துல மிகப்பெரிய ஒரு ஹிட்டுக்கு காரணம் அனிருத்தோட மியூசிக் அமைஞ்சிச்சு. ஆனா கமல் அவர்கள் இதை ஒரு இந்த படத்துல அனிருத் அவர்கள் இணைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தமாவே, ஒரு பெரிதளவில் அவர் பேசவும் இல்லை, எந்த மேடையிலுமே பெரிதளவில் பாராட்டவும் இல்லை. அங்கேயே நமக்கு வந்து ஒரு விஷயம் புரிதல் ஏற்படுது இல்லையா?
இல்லை, அனிருத்தை பொறுத்தளவுக்கு ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணுவார். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அதனால் வந்து கமல் பார்த்த வெர்ஷன் வந்து வித்து மியூசிக்காக வித்தவுட் மியூசிக்கான்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து அவரை தனிப்பட்டு குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். பட்டு அனிருத்தை வந்து ஒரே அடியாக அடடா என்னையா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற இடத்துலலாம் அவர் இல்லை. எப்போவுமே அவருக்கான பர்ஃபார்மன்ஸை அவர் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கிறார் எல்லா படத்துலையும். ஸோ அதனால் இது படம் பார்க்காம நம்ம எந்த முடிவுக்கு வர முடியாது.
இப்போ இன்னொரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறது ஒரே விஷயம் தானே.
dhanush அவர்களோட அந்த ராயான ஆடியோ லான்ச்சில் தான் அவர் வந்து மன விரக்தியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதாகவும், இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட போயஸ் கார்டன் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப மனம் விட்டு பேசியதாகவும் சொல்றாங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு, என்ன காரணம் இந்த அளவுக்கு மன விரக்தி அடையிறதுக்கு?
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ அவர் வந்து போயஸ் கார்டன் வீடு வாங்குறாரு, அந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பழைய வீடு அவர் ஆஃபீஸாக யூஸ் பண்ண வீடு டி நகரில் இருக்க, அங்கே அப்பா அம்மாவை குடி வைக்கணும்னு அவர் நினைக்கிறார். இப்போ அங்கே இருக்கிற அவருடைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து இன்னொரு வீட்டில் வைக்கணுங்கிறதுக்காகவே சின்னதாக ஒரு வீடு போயஸ் கார்டன்லேயே வாங்குறாரு. இப்போ கட்டியிருக்கிற பங்களாவுக்கு பக்கத்துலேயே எதிரில் வாங்குறாரு. இப்போ அங்கே வந்து ஏற்கனவே ஒருத்தர் ஒரு டெனண்ட்டு குடியிருக்காரு. அவர் ஜனவரி வரைக்கும் அவருக்கு அக்ரிமெண்ட் இருக்குது. இப்போ இவர் வீட்டை வாங்கிட்டு அவரை காலி பண்ண சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, சார் ஜனவரி வரைக்கும் எங்களுக்கு அக்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ சரிங்க நீங்கள் ஜனவரி காலி பண்ணீங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போ இந்த பழைய வீட்டில் இருக்கிற மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த வீட்டில் ஒரு ஓரமாக வைக்கிறாங்க, வெளியில் வந்து போர்ட்டிகோவில் வைக்கிறாங்க. அதை அந்த வீட்டு குடியிருப்பவர் ஆட்சேபம் தெரிவிக்கிறாரு. ஸோ இதில் ஒரு சின்ன முரண்பாடு அவங்களுக்குள்ளே வருது. அவர் கோர்ட்டுக்கு போயிடுறாரு. கோர்ட்டுக்கு போய் dhanush வந்து என்ன அடியாட்களோடு வந்து மிரட்டினாருன்னு சில வார்த்தைகள்லாம் போட்டு ஒரு மனு கொடுக்கும்போது ஒரு பெரிய செய்தியாக மாறுது. ஆக்சுவலாக அதுமாரி எதுவுமே நடக்கலை. dhanush வந்து ரவுடிகளை கூட்டு போயெல்லாம் அவரை மிரட்டலை. ஆனால் பொதுவாக இங்கே வழக்கறிஞர்கள் சில வார்த்தைகள்லாம் போட சொல்லுவாங்க, அப்போ தான் கேஸு ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் அவர் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு. இது வந்து நார்த்தில் பெரிய செய்தியாக போயிடுச்சு. நார்த்துலேயும் தெலுங்குலையும் ரெண்டு இடத்துலையுமே நடிச்சிட்டு இருக்காரு. ஹிந்திலையும் நடிக்கிறாரு, தெலுங்குலையும் நடிக்கிறார் dhanush. அப்போ அங்கே இருக்கிற நண்பர்கள் இவருக்கு ஃபோனை போட்டு, சார் என்ன சார் உங்கள் மேலே யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களாமே, ஏதாவது பிரச்சனையா, நாங்கள் எதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமான்னு மாறி மாறி கேட்கும்போது இவருக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாரு. ஏன்டா நான் போயஸ் கார்டனில் வீடு வாங்கினங்கிற அளவுக்கு எனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்திட்டாங்கிறது தான் அங்கே அவர் சொல்ல வந்தது. ஆனால் இதை இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லாமல் மொட்டையாக சொல்லிட்டு போயிட்டார். அது பின்னாடி பல சங்கதிகளை மக்களாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான்
dhanush அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்கிட்டே இருக்காரு. இப்போ திருப்பியும் சுஜி லீக்ஸ் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ vijay அவர்கள்லேருந்து dhanushலேருந்து எல்லாருமே இழுத்து வச்சு பேசியிருக்காங்க. இது ஏன் எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பதில் சொல்ல மாட்டேன்றாரு? சுஜி லீக்ஸ் சம்மந்தமாக எந்த ஒரு விஷயமுமே மேடையிலையோ இல்லை தனிப்பட்டவர்களும் இல்லை பத்திரிகையாளர் சந்திப்புலையோ எதுவுமே சொல்ல மாட்டேன்றாரு. அதுக்கான காரணம்
இல்லை, அதுக்கு அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஒரு சரியான விவாதத்துக்கு நீங்கள் பதில் சொல்லலாம். இவருடைய இமேஜை மேலும் டேமேஜ் ஆக்குற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தால் அது பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே இருக்கும், இன்னும் அவங்க அசிங்கப்படுத்துவாங்க. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஆனால் இதை வந்து dhanush வளர விடாமல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்றும் இல்லை, இப்போ suchitra வந்து யார் சொன்னால் கேட்பாங்களோ அவங்கள விட்டு இந்த மாதிரி ஏங்க தொடர்ந்து என்னை பற்றி இந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு துறைக்குள் இருக்கிறவங்க தான் இவங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா பல அசிங்கங்கள் வெளியில் வரும். இப்போ இதே இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, எல்லாமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்குது. யாரும் யாருக்காகவும் வாயை திறக்கிறது இல்லை. ஒருவேளை திறந்தால் கோடம்பாக்கமே வேறு மாதிரி ஆயிடும். ஸோ அப்படி வந்து இங்கே அன்றாடம் நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ சுசித்ராவினுடைய வாயை அடைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அவங்க ஒரு இமேஜினேஷனில் இருக்காங்க. இப்போ அவங்களுடைய முன்னாள் கணவர் கார்த்தி வந்து தனக்கு எதிராக பேசுகிற எல்லா விஷயங்களும் dhanush தூண்டி விட்டு பேசுகிற விஷயங்கள்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் இல்லைம்மான்னு ஒரு கிளியர் பண்ணிட்டாலே ஈஸியாக தீர்ந்துடும். பட் அதெல்லாம் விட்டுட்டு இவர் எங்கேயோ ஒரு மேடையில் பதில் சொல்கிறேன், அவங்களுக்கு சொல்கிறாரோ அல்லது மற்றவர்களுக்கு சொல்கிறாரோ நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஜென்ரலாக பேசுகிறத கூட ஒரு சுசிக்கு பதில் சொன்னதாக அந்த சமூகம் எடுத்துக்குது. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இனிமேலாவது dhanush நேரடியாக ஒன்றும் ஃபோன் போட்டு பேசலாம், அல்லது யாரையாவது ஒருத்தர் அனுப்பிச்சு இந்த பிரச்சனையை அமிக்கபிளாக முடிச்சிடுறது தான் நல்லது.
இன்னைக்கு vijay அவர்கள் ஒரு பெரிய ஒரு டாப்பிக்காகவே இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பெரிதளவில் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை இருந்துகிட்டே இருப்பார் ஒரு நபர். ஏன்னா அவரோட படங்கள் ஒரு படம் முடியுது அப்படின்னா அடுத்த படத்தோட அப்டேட் இமீடியட்டாக வந்துட்டே இருக்கும். ஆனால் இப்போ vijay 69ஓட அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகிட்டே இருக்கு. அட் the same time ஷூட்டிங்கும் தள்ளி போட்டிருக்காங்க. என்ன காரணம்?
இல்லை, டிலேன்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. முன் தயாரிப்பு வேலைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் டைலாக் எழுதுறாரு, அந்த கண்டென்ட் அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னொன்று வந்து இந்த படத்தையே அவங்க லேட்டாக தான் துவங்குறாங்க. கரெக்டாக அந்த 2026 தேர்தலுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியோ 3-4 மாதத்துக்கு முன்னாடியோ வந்தால் போதுங்கிற இடத்துல தான் vijay அந்த படத்தை நினைக்கிறார். ஏன்னா அதோட கண்டென்ட் அப்படி, அது ஒரு அரசியல் கண்டென்ட்டாக வரப்போகுது. அது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால் ரொம்ப முன்னாடியே அந்த படத்தை விட்டு அதுக்கப்புறம் ஒரு லாங் கேப் விட்டீங்கன்னு வைங்க, மக்கள் இந்த படத்தை மறந்துடுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப இந்த தேர்தல் நெருக்கத்தில் ரிலீஸ் பண்ணால் நமக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால தான் டிலே ஆகுது. இன்னொன்று, இந்த ரசிகர்கள் வந்து உடனுக்குடன் அப்டேட் வேணும், அப்டேட் வேணும், அப்டேட் வேணும்னா கொடுக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க. இப்போ ஆரம்பிக்கிறோம், இப்போ முடிக்கிறோம், நடுவில் வந்து இந்த மாதம் ஒரு அப்டேட் கொடுக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க யோசிப்பாங்க. இது இப்போவே அப்டேட் கொடு அப்டேட் கொடுனா எங்கேருந்து கொடுக்க முடியும்? ஸோ அதனால் அதை ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருக்கிறது நல்லது.
நீங்க சொல்ற மாதிரி இப்போ வர எலெக்ஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் ஓட்டு எண்ணிக்கை கூடுதலாகுச்சுன்னா பரவாயில்ல. இன்கேஸ் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியர் படமா அமைஞ்சிச்சு அப்படின்னா எப்படின்னா, ஆக்சுவலாக vijay அவருக்கு இந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட், இது வந்து எலெக்ஷன் டைம்ல நம்ம ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும், நமக்கு ஒரு ஓட்டு வங்கி கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறாருன்னா அப்படி என்ன மாதிரி கதையா இருக்கு?
முழுக்க முழுக்க அரசியல் கதைங்க. இது ஒரு இந்தியன் முதல்வன் மாதிரி ஒரு கதை, மக்களுக்கு நல்லது செய்கிற ஒரு கதை. மக்களின் அதான் இந்த போராட்டக்குழு தலைவனாக vijay இருக்கிறதா ஒரு கண்டென்ட் இப்போ பிடிச்சிருக்காங்க. அதாவது மக்களுக்காக போராடுகிற ஒரு தலைவனாக விஜயை சித்தரிக்கிறாங்க படத்தில். இதில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்கோ எல்லாத்தையும் அள்ளி போட்டு நம்பிக்கை தானே. இந்த படம் ஓடாதுன்னு நினச்சி யார் எடுக்க போகிறா? எல்லாரும் ஓடும்னு நினச்சி தான் எடுப்பாங்க. ஸோ அதனால் அது வந்து ரெண்டாவது, அது ஓடாமல் போகிறது அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் இந்த படத்தில் வர்ற ஒரு பாட்டு கூட அவருக்கு உதவியாக இருக்கும், ஒரு டைலாக் கூட அவருக்கு உதவியாக இருக்கும். ஸோ அப்படி தான் அவர் நினைக்கிறாரு. ஸோ அதனால் படம் அவங்க நினச்ச மாதிரி ஆரம்பித்து நினச்ச மாதிரி முடிப்பாங்க. அது வரைக்கும் ரசிகர்கள் அமைதியாக இருந்தால் நல்லது, அவங்களுக்கு நல்லது.
இப்போ நீங்க சொல்றது பார்க்கும்போது எம்ஜிஆர் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவரோட படங்கள் மூலியமா தன்னோட கொடிகளா இருக்கட்டும், தன்னோட கோட்பாடாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சைடில் வந்து அதை விளக்கமாக சொல்லுவாங்க. ஸோ மேபி இந்த படத்துல vijay அவர்கள் அவரோட கொடியாக இருக்கட்டும், இல்லை அவரோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது இந்த படம் மூலியமா தெரியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக அதுக்காக தானே இந்த படத்தையே எடுக்கிறாங்க. அதனால் நம்ம ரசிகர்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறாங்களோ அதெல்லாம் அந்த படத்தில் இருக்கும்.
உங்களுக்கு தெரிஞ்ச வகையில ஏதாச்சும் கொடி டிசைன் ஏதாச்சும் சொல்லி ஐ மீன் அறிவிச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை, நமக்கு அது தெரியல. ஏன்னா நிச்சயமாக அவங்க மாநாட்டுக்கு முன்னாடி கட்சி கொடியை அவங்க அறிவிச்சாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்க திக்கு தெரியாத காடாக தான் இருக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், vijay படம் தொடர்பான, vijay அரசியல் தொடர்பான போஸ்டர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு ஒரு கலரில் அடிச்சிட்டு இருக்காங்க. பட்டு நீங்கள் திமுகவாகட்டும், அதிமுகவாகட்டும், அல்லது மற்ற மற்ற கட்சிகளாகட்டும், எல்லாரும் அவங்களுக்குன்னு ஒரு நிறத்தை வச்சுருப்பாங்க. அந்த தூரத்துலேருந்து அந்த கலரை பார்த்தாலே இது இந்த கட்சி போஸ்டர்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் vijay கட்சியை நீங்கள் அப்படி சொல்லவே முடியல. ரொம்ப சீக்கிரம் அவர் ஒரு கட்சியை அனௌன்ஸ் பண்ணணும், ஒரு ஒரு கலரை தீர்மானிக்கணும். திமுகவுக்கு கருப்பு சிவப்பு, அதிமுகவுக்கு கருப்பு சிவப்பு வெள்ளை, தேமுதிகவுக்கு கருப்பு மஞ்சள் சிவப்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு கலர் இருக்கு இல்லையா, இதை வந்து vijay தீர்மானிச்சே ஆகணும். இல்லைன்னு வச்சுங்களேன், அப்படியே ரசிகர்கள் ஆளாளுக்கு ஒரு கலர் அடிப்பாங்க, மக்கள் மனசில் பதியாமலே போயிடும்.
இப்போ மாணவர்களுக்கான ஒரு விழா ஒன்று நடத்தும் போது vijay மேலே நிறைய கான்ட்ரவர்சி டாபிக் வந்துச்சு. மாணவி மேலே வந்து பார்த்தீங்கன்னா கை போட்டு ஃபோட்டோ எடுத்ததுலேருந்து, ஓகே, ஸோ சில விஷயங்களை கரெக்டாக ப்ராப்பராக அலைன்மெண்ட் பண்ணல அப்படின்றது வரையும் எல்லாத்துக்கும் ஒரு குறைகள் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு மூத்த பத்திரிகையாளராக இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சுங்க, vijay மாதிரி ஒரு பெரிய ஹீரோ இவ்வளவு மாணவர்கள் மாணவிகளை திரட்டி குடும்பத்தோட திரட்டி ஒரு நிகழ்ச்சியை செய்கிறாருன்னா இவ்வளவு நேர்த்தியாக செஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளவு நேர்த்தியான ஒரு நிகழ்ச்சி, அதில் வந்து குறைகளே இல்லை. இதுவே நீங்கள் வேற ஒரு அரசியல் கட்சி கூட்டம்னா வேறு மாதிரி ஆயிருக்கும், கச்சா முச்சான் இருந்திருக்கும். ஆனால் ஆர்கனைஸ்டாக பண்ண ஒரு நிகழ்ச்சி அது. அதனால் அதில் நம்ம குறை சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. இந்த மாணவி மேல் தோளில் கை போட்ட ஒரு விஷயம் மட்டும் வெளியில் கொஞ்சம் பரவலான ஒரு கண்டென்ட்டாக மாறிச்சு. அது வந்து எந்த விகல்பமும் இல்லாமல் தான் அதை அவர் செஞ்சார். இன்னொன்று, அவர் ஆரம்பத்திலே சொல்கிறாரு, நான் ஒரு தாய் தந்தை ஸ்தானத்திலேருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். ஒரு அரசியல் தலைவராக சொல்கிறேன், ஒரு பெற்றோர் ஸ்தானத்திலேருந்து சொல்கிறோன்னுலாம் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த மாணவ மாணவிகளை அவர் வந்து அந்த தோளில் கை போடுறதெல்லாம் எந்த விகல்பமும் இல்லாமல் தான் இருந்துச்சு நம்ம பார்க்கும்போது. அதனால் அந்த மாணவி கூட அந்த தோள்லேருந்து கையெடுத்து பக்கத்தில் கையை பிடிச்சிட்டு தான் நிற்கிறாங்க. அது வந்து இப்போ கையை தள்ளி உள்ள அப்படி தள்ளியெல்லாம் நிற்கல, அவங்க இன்னும் ஒரு ஒரு ஆதரவோடு அவர் கையை பற்றி தான் அவங்க நிற்கிறாங்க. ஸோ அதனால் பார்வை தான் கொஞ்சம் தப்பாக போயிடுச்சு, அவ்வளோதான்.
நன்றி. நீங்கள் நிறைய கேள்விகளுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி. நன்றி.